தேனி என்ஆர்டி திருமண மண்டபத்தில் நடைபெறும் தேனி பிஸ்னஸ் ஃபோரமின் இரண்டு நாள் விற்பனை கண்காட்சியை தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங் பதினாறாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். தேனி நகரில் செயல்பட்டு வரும் தேனி பிஸ்னஸ் ஃபோரம் சார்பில் தேனி என்ஆர்டி திருமண மண்டபத்தில் மூன்றாவது ஆண்டின் இரண்டு நாள் விற்பனை கண்காட்சியினை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தேனி அல்லிநகரம் நகராட்சியின் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன், பொறியாளர் ராதாகிருஷ்ணன், வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தேனி மாவட்ட தலைவர் செல்வகுமார், திண்டுக்கல் மண்டல ஹோம்கார்டு தலைவர் அஜய் கார்த்திக் ராஜா, தேனி அல்லிநகரம் நகராட்சி நகரமன்ற உறுப்பினர் பாலமுருகன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தேனி பிஸ்னஸ் ஃபோரமின் ஸ்தாபகரும் இயக்குநருமான முத்து செந்தில்குமார், சார்ட்டர்டு பிரசிடென்ட் பால்பாண்டி உள்ளிட்டோர் தலைமை வகிக்க, தேனி பிஸ்னஸ் ஃபோரமின் தற்போதைய தலைவர் பிரதீப் செல்லத்துரை, செயலாளர் ஆனந்தபாபு, பொருளாளர் ராமநாதன் உள்ளிட்டோர் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த விற்பனை கண்காட்சி அரங்கில் எழுபதுக்கும் மேற்பட்ட கடைகள் அமைக்கப்பட்டிருந்தது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த தேனி பிஸ்னஸ் ஃபோரம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள விற்பனை கண்காட்சியில் அனைத்து கடைகளையும் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் நேரில் பார்வையிட்டார்.